எல்லாருக்கும் வணக்கம். ஐடி கம்பெனியை பற்றி எப்படி உங்கள் ஃபைனான்ஸை பிளான் பண்ணலாம், இந்த ஜாப் லாஸை எப்படி நீங்கள் கவுண்டர் பண்ணலாம், கோல்டை தான் அபரிமிதமான ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு, கோல்டோட ஜாஸ்தி எப்படி லாபத்தை சம்பாதிக்க முடியும், சில்வர் ஏறி இறங்கி திரும்பி ஏறி இருக்கு, வெள்ளியில் மங்காத்தா ஆடலாமா வேணாமா, இதை பற்றி எல்லாம் நம்ம சாட்டர்டே சந்திச்சு பேசுவோம். டிக்கெட்டு முக்கால்வாசி போயிடுச்சு, இருக்கிற மீதி டிக்கெட்டை சீக்கிரமாக வாங்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. என்னை கலாய்ச்சி நிறைய கேள்வி இருக்கான், அதுக்கெல்லாம் இன்றைக்கி நான் பதில் சொல்கிறேன். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டு, நீங்கள் மார்க்கெட்டு படுத்த படுக்கையாக படுத்துருச்சு. கார்த்தால எழுந்து சும்மா அப்படியே கும்ஸாக மேலே தூக்கி வச்சுருந்தாங்க. மேலே அங்கேன்னு ஒரு பாறாங்கல்ல போட்டான், பொத்துன்னு விழுந்து இன்றைக்கி -30ல் இருக்குது. பேங்க் நிஃப்டியும் -61ல் இருக்குது. ஸோ ரூபாவும் 89.50. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இந்த டெவில் இந்த ரூமை பற்றி பேசிடுவோம். முதல்ல நீங்கள்லாம் குரோத்து பற்றியா, தலைவனை பற்றியாடா 8.2 அப்படின்னீங்க. சரி, காற்றை இறக்க வேணும்னு சொல்கிறீங்க. காற்றை இறக்க வேண்டியது என் கடமை. இந்த நாமினல் க்ரோத்து ரியல் க்ரோத்துன்னு இருக்குது. இந்த நாமினல் க்ரோத்து 8.7, ரியல் க்ரோத் 8.2ங்கிறாங்க. அப்படின்னா விலைவாசியே ஏறலை அப்படிங்கிறாங்க. 0.5% தான் ஒரு வருஷத்தில் விலைவாசி ஏறி இருக்குங்கிறாங்க. ரோட்டில் போய் நீங்களே சர்வே எடுத்து பாருங்கள். ஒரு 10 ஹவுஸ் ஒய்ஃபை விலைவாசி வந்து போன வருஷம் 100 ரூபா செலவான இடத்துல இன்றைக்கி 100 ரூபா 50 காசு செலவாகுதுன்னு சொல்கிறாங்க. உண்மையாக பொய்யான்னு சர்வே எடுங்க அப்படின்னு கேளுங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே என்கிட்ட சொல்லுங்கள். ரியல் க்ரோத் என்னன்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இதை நான் மட்டும் சொன்னால் ஐயோ இவன் காங்கிரஸ்காரன், இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த ஐஎம்எஃப்ங்கிறது காங்கிரஸ் கட்சி ஆரம்பிச்சது இல்லை. ஐஎம்எஃப் நல்ல ரிப்போர்ட் கொடுத்தோம்னா நம்ம சந்தோஷமாக பட்டாசு பட்டாசு வெடித்தோம். ஐஎம்எஃப் என்ன சொல்லிட்டான், இருக்கிறதுக்குள்ளேயே தண்ட ஸ்கோர் டி, போனால் போகிறது நீ சி- வச்சுக்க அப்படின்னு சொல்லி சி- ஸ்கோர் கொடுத்துருக்குறான். எதுக்கு? எவ்வளோ அழகாக நீங்கள் உண்மையாக பேசுகிறீங்க, உங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எப்படி இருக்குது, உங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்பிக்கை தரமாக இருக்கா, அதில் உங்களுக்கு சி- அப்படின்னு கொடுத்துருக்குறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த கரண் தாப்பருங்கிறவன் என்ன பண்ணான், வயரில் 2 பெரிய எக்கனாமிஸ்ட்டை கூட்டின்னு வந்தான். அதில் ஒரு ஒருத்தன் பேர் சென்குப்தா, இன்னொருத்தன் வந்து பிரணாப் சேன். இந்த பிரணாப் சேன் வந்து தலைவருக்கு அடியில் கூட சீஃப் இந்தியா ஸ்டாட்டிஸ்டிஷியனாக இருந்தவர். அவங்க 2 பேருமே என்ன சொல்லிட்டாங்க, இது நம்பிக்கை தரமாக இல்லை, ஆமாம் ஐஎம்எஃப் சொன்னது வாஸ்தவம், நம்மள்த நம்ப முடியாது அப்படின்னு சொன்னான்.
நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, டாப் 100 கார்ப்பரேட் கம்பெனி, 200 கார்ப்பரேட் கம்பெனியை சர்வே எடுத்துக்கிறோம். அவங்க வந்து எல்லாம் ஓகே, ஆல் டாப் டக்கர் அப்படின்னு சொன்னால், அதை வச்சு அன்ஆர்கனைஸ் செக்டரும் அதே மாதிரி சூப்பராக ஓடுது அப்படின்னு சேர்த்து கணக்கு போட்டு இந்தியா எக்கானமி சூப்பர் அப்படின்னு நம்ம ரிப்போர்ட் கொடுத்துட்றோங்கிறாரு. ஆக்சுவலாக என்னன்னா, ரியல் ப்ராப்ளமே அன்ஆர்கனைஸ் எம்எஸ்எம்இ, என்எஸ்ஏ அது மாதிரி இடத்துல தான் ப்ராப்ளமே இருக்குது. அந்த செக்டரையே நீங்கள் சர்வே எடுக்காமல் டாப் 200, 300 இல்லை 1000, 2000 கார்ப்பரேட்டை வச்சு ஒரு டேட்டாவை எடுத்துக்கிட்டு இதுதான் டேட்டான்னு சொன்னால் தப்பு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குரோத் 4% தான் அவர் சொல்கிறாரு. பிரணாப் சேன் என்ன சொல்கிறார், நம்மகிட்ட டேட்டாவே இல்லைங்கிறாரு. எது உண்மைன்னு பார்த்துக்கங்க. இது அப்புறம் ஐஎம்எஃப் சொல்லிட்டான், தலைவருக்கு அடியில் இருந்த சீஃப் ஸ்டாட்டிஸ்டியன்ஸ்ன்னு சொல்லிட்டான். ஆனால் இதுக்கு மேலே நம்பலைன்னு வச்சுக்கோங்க, நம்புறது கஷ்டம். ஏன்னா கன்ஃபர்மேஷன் பயஸ்னு ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து எவ்வளோ உண்மையாக சொன்னாலும் கான்க்ரீட் போட்டு மைண்டில் ஒரு ஐடியா போட்டால் அது பால் மாதிரி பவுன்ஸ் ஆகி திரும்பி வரும். உண்மையை மாற்றாது. மார்க்கெட்டும் உண்மையை சொல்லிடுச்சு. இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்தியாவில் க்ரோத் அப்படிலாம் சூப்பராக இருந்தால் எக்ஸ்போர்ட்ஸ் பயங்கரமாக க்ரோ ஆகணும். எக்ஸ்போர்ட்ஸ் படுத்த படுக்கையாக இருக்குது. சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியும் படுத்த படுக்கையாக இருக்குது. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவீங்க. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் ஜிஎஸ்டி கட் பண்ண போகிறோன்னா அப்படியே எல்லாத்தையும் குறைச்சிட்டு ஒரு 40 நாளில் விட்ருக்குறீங்க. நான் சொன்ன மாதிரி ஏப்ரல் மேலே இதே நம்பர் மெயின்டைன் ஆச்சுன்னா ஓகே, சூப்பர் க்ரோத்துன்னு சொல்லலாம். டாட்டாக்காரன் என்ன சொல்லிட்டான், 5% தான் க்ரோத் இருக்குங்கிறான். அப்போ அவ்வளோ ஜிஎஸ்டி கட் பண்ணி 5% க்ரோத்துனா என்ன விஷயம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி இவி சேல்ஸ் நம்பர்ஸ் வந்திருக்கு. இந்த இவி சேல்ஸ் நம்பரில் அக்டோபருக்கும் நவம்பருக்குமே 6000 ஸ்கூட்டர் கம்மியாக விற்றுருக்கு அப்படின்னு வாகன் டேட்டா சொல்லுது. வாகனுங்கிறது கவர்மெண்ட் டேட்டா சார், என் டேட்டா இல்லை. அதிலே 6000 கம்மியாயிடுச்சு. உங்களோட நம்பிக்கைத்தரமான நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த ஓலா கஷ்டப்பட்டு 5வது இடத்த பிடித்திருக்கிறார். 4லேருந்து 5வது இடத்துக்கு வந்துட்டார். ஹீரோ முன்னணி விடாவோட சேர்த்து அவர் 4வது இடத்துக்கு போயிட்டார். ஆனால் நீங்கள் ஏத்தரில் ஒரு பெரிய ஸ்டேக் வச்சுருக்கிறாரு. ஏத்தரை சேர்த்திங்கன்னா அவர் பஜாஜையும் ரேஸ் அடித்து ஏத்தர், ஹீரோ, அதுக்கப்புறம் தான் பஜாஜ், 3 பேரும் 25,000 வண்டிக்கு மேலே விற்கிறாங்க. ஸோ இந்தியாவோட எலக்ட்ரிக் மார்க்கெட் நான் சொன்ன மாதிரி டாப் 3 டக்கர்ட்ட இருக்குது. இதில் 2 நம்ம பேக்கெட்டில் போட்டு உட்காந்துன்னு இருக்கிறோம். டிவிஎஸ் ரொம்ப காஸ்ட்லி, நம்ம இதை தொட முடியாது, அது வைர ஊசி. அதனால் இதுவும் நான் சொல்கிறத தான் சப்போர்ட் பண்ணுது. ரைட்டுங்களா?
ஸோ இதெல்லாம் ஒரு சைடில் இருக்குது. இன்றைக்கி இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு நற்செய்தி. போன முதல்ல 10% ஏறிச்சு, ஒரு 6% விழுந்தது. இன்றைக்கி திரும்பி 5% ஏறி இருக்கான் நாட்கோ. நாட்கோ இன்னும் கன்சிடர் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் சம்பளம் வந்திருக்கும். நாட்கோ இன்னும் பல தூரம் ஏறும். ரொம்ப தூரம் மேரத்தான் ஓட வேண்டிய வண்டி அது. இறங்கி ஏறி உக்காந்துக்கங்க, மேரத்தானில் ஜெயிக்கும், பேக்கெட் போட்டுக்கோங்க. ஒரு சைடில் இப்போ LIC பற்றி ஒரு செய்தி வந்தபோது பின்காலத்துலலாம் நீங்கள் பண்ணலையா அப்படின்னாங்க. LIC ஒரு விஷயம் செய்யுது, நாங்கள் பின்காலத்தில் செய்யாத விஷயம். இந்த A1 A2க்கு மட்டும் ஸ்பெஷலாக ஓட்டிங் போடும். அதாவது இந்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங்கில் ஓட்டிங் போட வேண்டியது ஒரு கம்பெனியோட ஒரு எல்லா ஷேர் ஹோல்டரோட வேலை. இந்த A1 A2 மட்டும் பல வாட்டி வந்து கரெக்டாக ஓட்டு போட்டு ஒரு ரெசல்யூஷனை கூட அப்போஸ் பண்ணலையாம். இப்போ வந்து முகேஷ் அம்பானியை சேர்மனாக வைக்கலாமா அப்படின்னா, உங்கள் குடும்பஸ்தங்கனே எல்லோரும் இருக்காங்களேப்பா, உன் 3 பசங்களும் இருக்காங்க, உங்கள் அம்மாவும் இருக்காங்க, உங்கள் ஒய்ஃபும் இருக்காங்க, உங்கள் கசின்ஸும் இருக்காங்களே அப்படிங்கிற கேள்வியை போர்டு கேட்கலையாம். ஆனால் அதே இடத்துல வேணு ஸ்ரீனிவாசன் இருக்கிறார்ல, அவர் டிவிஎஸ்ஸுக்கு சேர்மனாக இருக்கும்போது அவருக்கு அகேன்ஸ்டாக ஓட்டை போட்டாங்க. அதாவது டிவிஎஸ் வந்து எத்திக்கல் கிடையாது, ஆனால் A1 A2 ரொம்ப எத்திக்கல். எப்படி நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. சுந்தரம் ஃபைனான்ஸில் பணம் போடுவீங்களா, எங்கே பணம் போடுவீங்கன்னு புரிஞ்சால் சரி. இது மாதிரி பல எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு டைம் இல்லை எல்லா எக்ஸாம்பிளையும் சொல்கிறதுக்கு, சரிங்களா? இதில் அதானி போர்ட்ஸ் அண்ட் செஸ் மட்டும் நல்லா பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதானி என்டர்பிரைசஸ்ஸு அதுதான் ஓனர் கம்பெனி. விஷ்ணு சொல்கிறான் அது அதிபாதாளத்தில் படுத்துட்ருக்குன்னு. அப்படியாவது நீங்களே போய் செக் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டாக்கில் நம்ம பார்க்குறதே கிடையாது. ஸோ இது LIC சொல்கிற விஷயம். இப்போ நாம் வந்து க்ரோத்தை பேசியாச்சு, LIC பேசியாச்சு, அப்புறம் வெள்ளியை பேசணும். வெள்ளி ஏறிடுச்சு ஏறிடுச்சு நீ சொன்னியே சொன்னியேங்கிறீங்க. மேட்ரு என்னன்னு சொல்கிறேன். இன்றைக்கும் 20,000 ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த ஃப்ரைடே அன்றைக்கி முன்னாடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா thank God it is Friday அப்படின்னு ஒரு நாள் வரும். அந்த thank God it's Friday அன்றைக்கி தின் வால்யூம்ஸ் தான் இருக்கும், அதை நம்பிடக்கூடாதுன்னு நான் சொன்னேன். ஆனால் அப்போ எனக்கு வெள்ளி எகுருன்னு தெரியாது. அதில் வந்து என்னென்னா சிக்காகோ மெர்கன்டைல் எக்ஸ்சேஞ்சில் தான் இதெல்லாம் நடக்கும். அங்கே ஒரு 6 ஹவர் அவுட்டேஜாக, அதாவது ட்ரேடிங் டெர்மினல் 6 ஹவருக்கு மூடிடுச்சு. அதனால் நீயும் நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து அதை மார்க்கெட்டை ஏற்றி இருக்கிறோம். ஒரு 20 நாளில் திரும்பி காற்று இறங்கிடும். கோல்டு 3% ஏற்றினோம், காப்பரை 3% ஏற்றினோம், வெள்ளியை மட்டும் 6-7% ஏற்றி இருக்கிறோம். ஸோ நான் சொன்ன காரணத்தெல்லாம் சொல்லி திரும்பி ஒரு 20 நாளில் இது காற்று இறக்கிடுவாங்கன்னு அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி கார்த்தால் வந்து ஒரேடியாக மார்க்கெட்டை ஏற்றிவிட்டு இங்கே நான் பேசுறதுக்குள்ளேயே மார்க்கெட்டை படுக்க வச்சுட்டாங்களே அது மாதிரி. சரி, இப்போ LIC பேசியாச்சு, இந்தியா கோர்த்து பேசியாச்சு. இந்த நோவோ நார்டிஸ்க்கு இன்சுலின் விட்டு வெளில போனோன்னா பயோகானுக்கும் இரிஸ் லைஃபுங்களுக்கும் ஒரே கொண்டாட்டம். ஏன்னா டயபெட்டிஸ்லாம் வந்தால் அதை டாமினேட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்வீட் ஸ்பாட்டு. சிப்லா என்ன பண்ணுறான், டயபிட்டிஸ் மருந்தை ஊதினாலே போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஊதுற மருந்தை போட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறான். இது மாதிரி தான் நியூஸு. அடுத்தது கோல்டு வந்து இவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் அதுதான் விற்குதான், டைமண்ட் ஜுவல்லரி விற்க மாட்டேங்குதான். மக்கள் புத்திசாலிங்கன்னு நான் உங்களுக்கு எப்போதுமே சொல்லுவேன், அதுதான் ஆயிடுச்சு. சரி, கோல்டு ஜுவல்லரியை பேசுகிறச்ச தங்கம் 22 கேரட்டை பற்றி பேசணும். அது 12,000 தாண்டிடுச்சு. 12,070 ப்ளஸ் டேக்ஸு. நம்ம 24 கேரட் கோல்டு 13,000 ரூபா ப்ளஸ் டேக்ஸு. இங்கேருந்து ஆனால் இப்போ செகண்ட் வீக் ஆஃப் டிசம்பரில் அவன் ரேட் கட் பண்ணாமல் டைட்டாக பேசினான்னு வைங்க, கொம்பு சுற்றினான்னு வைங்க, கோல்டு இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எங்களுக்கு இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இது கோல்டை பற்றி நீங்கள் கேட்பீங்க. அதனால் இப்போ லங்கை ட்ரீட் பண்ணுறதுக்கு ஒரு வெல்னஸ் சென்டரை சிப்லாவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி. ஜைடஸ் லைஃப் சயின்சஸுக்கு ஆப்கானிஸ்தானுக்குள்ளே பூந்து இது மாதிரி ஃப்ரான்டியர் மார்க்கெட்டில் நம்ம இறக்கி விட்டோன்னா நம்ம ப்ராடக்ட் சூப்பராக செய்யும் அப்படின்னு அவன் ஃப்ரான்டியர் மார்க்கெட்டில் இறங்கி இருக்கிறான். மாருதி என்ன சொல்கிறான், நாங்கள் மட்டும் எலக்ட்ரிக் காரில் விற்காமல் இருந்தால் எப்படி, அதனால் விட்டாராங்கிற ப்ராடக்டை இந்த வாரத்துலேருந்து லான்ச் பண்ணுறோம் அப்படின்னு. Lenskart என்ன சொல்லிட்டான், என் ப்ராஃபிட்டு 103 கோடி ரூபா, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணணும் ஜாஸ்தி ப்ராஃபிட்டுன்னாங்க. ஸ்டாக் விலை ஒன்று ஏறி இருக்குது, என்னைக்கு காத்துலேருந்து இறங்க போகுதுன்னு தெரியல. நியோல் டாட்டா கம்பெனி வோல்டாஸ் மேலே எவனோ ஒருத்தன் கேஸு போட்டானா ஆப்ரேஷனல் கிரெடிட்டரு, காசை செட்டில் பண்ண மாட்டேங்கிறான், கம்பெனியை இழுத்து மூடுன்னு. அது 1000 ரூபாய்க்கு மேலே ஷேர் விற்றுட்ருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கம்பெனியெல்லாம் மூட முடியாதுங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே முன்னாடி இருக்கிற டிஸ்பியூட்டு தனி, உங்கள் டிஸ்பியூட்டை தனியாக செட்டில் பண்ணிக்கங்க. அதனால் டாடா கம்பெனி போண்டி ஆகிடணும்னா கேஸு போடாதீங்கன்னு சொல்லி NCLTயில் அதை நிராகரிச்சிட்டாங்க. இது செகண்ட் லெவலில் நிராகரிச்சிட்டாங்க, that is நோன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது லெவலில் இந்த கேஸ் செல்லாதுன்ட்டாங்க. அதனால் காசு வாங்கிறதுக்கு ஒரு டிஸ்பியூட் இருக்கிறச்ச நம்ம போய் ஒரு கம்பெனியை டிசால்வ் பண்ணுன்னு சொல்ல முடியாதுன்னு அந்த தீர்ப்பை எடுத்துட்டோம். அப்புறம் ஏர் இண்டியாவில் ஒரு செய்தி, எவ்வளோ காசானாலும் எங்களுக்கு பரவாயில்ல, அது ஒரு பிஸ்னஸ் இல்லை, அது எங்களுக்கு ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, எங்கள் பெருந்தலைவர் ஆரம்பித்த கம்பெனி, எவ்வளோ நஷ்டம்னாலும் பரவாயில்ல, நாங்கள் இறக்கிட்டே இருப்போம் காசை அப்படின்னு சந்திரசேகரன் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த ஓஹோன்னு குரோத் இருக்கிற காரு ஆட்டோ சமயத்தில் டாட்டா மஹேந்திராலாம் சேர்ந்து என்ன சொல்கிறான், எங்களுக்கெல்லாம் பாரத் 5 பாரத் 6ன்னு என்னெல்லாமோ நம்பர் சொல்கிறீங்க, மாருதிக்கு மட்டும் எதுக்கு கம்மியாக கொடுத்துருக்கிறீங்க? நாங்கள்லாம் home grown company, Indian company, மாருதியை நீங்கள் வாஜ்பாய் காலத்திலே ஜப்பானுக்கு விற்றுட்டீங்க, அவனுக்கு மட்டும் எதுக்கு கார் எமிஷன் கொடுக்குறீங்கன்னு கேள்வி கேட்டு கொம்பு சுற்றி இருக்கான். இப்படியெல்லாம் கேள்வி கேட்டால் என்ன ஆகும் நம்மளுக்கு தெரியும், அது அவங்களுக்கு புரியலை. சரி, ஐபிஓ பைப்லைன் 30,000 கோடின்னு நினச்சது தப்புங்க, 40,000 கோடி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மஸ்கு வந்து நிக்கில் காமத்தோட பேசுகிறச்ச ட்ரம்ப்கிட்ட நான் சொன்னேன், அவன் நான் சொன்னதை கேட்கல, H1Bயை திறந்து விடணும், இந்தியாவிலேருந்து எல்லாம் படித்தவன்லாம் இங்கே வந்தால் எங்களுக்கு தான் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி டேரிஃப் பற்றியும் நான் சொன்னேன், ட்ரம்ப்பு என் சொன்ன பேச்சை கேட்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, ட்ரம்ப்பை பற்றி நம்ம இவ்வளோ பேசுகிறச்ச ட்ரம்ப் என்ன சொல்கிறாருங்கிறத பார்க்கணும். ட்ரம்ப் பாகவதர் என்ன சொல்கிறாருன்னா, பவலோட சக்ஸஸர் யாருன்னு நான் டிசைட் பண்ணிட்டேன், அதை நான் அப்படி பேக்கெட்லேயே வச்சுருப்பேன், கிறிஸ்மஸ் டைப்பில் ஜோபிலேருந்து இறக்குவேன், அவன் தலையாட்டி பொம்மை மாதிரி நான் சொல்கிறதா சொல்லுவான், மார்க்கெட்டில் இன்னும் கன்ஃபியூஷன் வரும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாரு. இதுதான் இன்றைக்கி செய்திகள். அதோட கடைசியாக ஒரு முக்கிய செய்தி, நவம்பர்லேயும் பணத்தை வெளில தான் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. என்ன சொல்கிறான் வெள்ளைக்காரன், இந்த ஐபிஓவில் மங்காத்தா ஆடுறதுக்கு மட்டும் நான் வரேன், அது அப்புறம் மியூச்சுவல் ஃபண்டு வாங்கிப்பேன், நான் கிளம்புறேன், அதனால் மங்காத்தா ஆடுறதுக்கு நான் வரேன், ஜெயின் ஸ்ட்ரீட் மாதிரி வரேன், ரீட்டைல் காசை எடுத்துக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டு காசை எடுத்துக்கிறேன், இந்தியாவில் இப்போ இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஆக மொத்தம் 8.5% குரோத் உள்ள கண்ட்ரியில் எஃப்ஐஐயும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறான், ரீட்டைல் இன்வெஸ்டரும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறான், கார்ப்பரேட்டும் இப்போ பாரதி ஏர்டெல் ஸ்டாக்கை விற்று எடுத்துகிட்டு போய்ட்றான், மியூச்சுவல் ஃபண்டு மட்டும் ஆடு சிக்கிற மாதிரி சிக்கிட்டு இருக்குதுங்கிறது தான் செய்தி. எக்ஸ்போர்ட்டும் மார்க்கெட் படுத்துருச்சு. மார்னிங் கான்டெக்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, 4 சாப்பு 5 சாப்பு கொடுத்தெல்லாம் முடியாது, அமெரிக்காவை கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேன். ஸோ எங்கேருந்து 8.2ங்கிறது விலைவாசி ஏறாமல் விலைவாசி 5 ரூபா குறைஞ்சிருக்குன்னு நான் கணக்கு காமிச்சேன்னா நான் 13% க்ரோத்து காட்டலாம். ஸோ அந்த விலைவாசி எவ்வளோங்கிறத நீங்கள் மனசாட்சி வச்சு தொட்டு உங்கள் க்ரோத்து எவ்வளோன்னு சொல்லுங்கள். நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். Moneypechu.comனு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.